மக்களே வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. நடிகர் விஜயினுடைய அந்த மூன்றாம் ஆண்டு அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா, மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த தொடக்க விழாவில் அந்த மூன்றாம் ஆண்டு நிகழ்வு, அதில் வந்து அவர் பண்ண அந்த டான்ஸ் அதெல்லாமே வந்து நிறைய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அவர் பேசின பேச்சு நிறைய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. தொடர்ச்சியாக நம்ம விஜய் குறித்து பேசிக்கிட்டு இருக்க விஷயத்திலே ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிட்டே இருப்போம். விஜயை சுற்றி இருக்கிறவர்கள் விஜய்க்கு தவறான தகவல்களை கொடுக்குறாங்க, அதனால் விஜய் தொடர்ந்து அவமானப்பட்டு கொண்டே இருக்கிறார், அசிங்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்னு சொல்றோம். அது எப்போ விஜய் கவனத்திற்கு போகும்னு நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம கேட்கிற பல கேள்விகளுக்கு அவர் பேசிய பதில் நமக்கு வந்து நமக்கு சொல்ற மாதிரியே தான் இருந்துச்சு. நம்ம தான் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்க வந்து நிறைய விஷயத்தை இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்கன்னு சொல்ற எல்லாத்துலயுமே அவர் வந்து நேற்றைக்கு அந்த பேச்சின் சாராம்சத்துல கூட முழுமையாக அவர் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறாருன்னு ஒரு வார்த்தை கூட இல்லை, ஒரு நல்ல தகவல் கூட இல்லை. இன்னொரு விஷயம், கட்சிக்காரர்களே சந்திக்காதவர், பொதுமக்களை சுத்தமா சந்திப்பதை தவிர்ப்பவர், பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுபவர் எப்படி நாட்டை ஆள முடியும்ன்ற கேள்விக்கு பதில் இதுவரைக்கும் விடை கிடைக்கவே இல்லை. தன்னை தூய சக்தியாக சொல்லுகிறார். தூய சக்தினா எப்படி அப்படின்றதுக்கான எந்த விளக்கமும் இல்லை. இவர் எப்படி தூய சக்தியாக இருக்கிறார்? இவர் என்ன இதுவரைக்கும் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல விஷயங்களை செய்திருக்கிறார்? மற்ற நடிகர்கள் போல ஏதாவது பல பேரை படிக்க வச்சிருக்காரா? இல்ல பல விஷயங்கள் பண்றா? இப்ப சூர்யா வந்து அகரம் ஃபவுண்டேஷன்ல அவ்வளவு விஷயங்கள் பண்றாரு. அவருடைய தம்பி கார்த்தி வந்து உழவன் ஃபவுண்டேஷன் அவ்வளவு விஷயம் பண்றாரு. நடிகர் ரஜினிகாந்த் அவர் பல விஷயங்களை உபகாலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அஜித் அவருடைய அப்பா அம்மா பேர்ல ஒரு அறக்கட்டளை வச்சு பல்வேறு விஷயங்கள் தன்னுடைய சுய உழைப்பிலிருந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஏராளமான நடிகர்கள், சிவகார்த்திகேயன் உட்பட ஏராளமான நடிகர்கள் அவருடைய சொந்த பணத்திலிருந்து நிறைய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஏதாவது இவர் செய்ததாக ஏதாவது ரெக்கார்ட் இருக்கான ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் எந்த அடிப்படையில தூய சக்தின்னு இவர் இவரே சொல்லிக்கிறாருன்னு தெரியல. தூய சக்தியா இருக்கிறவங்க நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல பண்ணிருக்கணும், நல்லது, அல்லது தன் குடும்பத்துக்கு நல்லவனாவது இருக்கணும். இங்க அங்கேயும் பிரச்சனை இருக்கு. நம்ம குடும்ப விஷயங்கள் பேசுவதில்லை, பர்சனல் பேசுவதில்லைன்றதுனால அந்த பக்கத்துக்கு போக வேண்டாம். ஆனா மக்களுக்கு அதை நோட் பண்ண வேண்டிய கட்டாயம் மக்களுக்கு இருக்கு. தன் குடும்பத்தை கூட கவனிக்காத ஒருத்தர் எப்படி நாட்டு மக்களை குடும்பமாக கவனிக்க முடியும் அப்படின்ற கேள்விக்கு விடையே விஜய் கிட்ட இல்லை. இன்னொரு விஷயம், இவர் தன்னை சூய சக்தின்னு அவரே சொல்லிக்கிறார். இந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொல்ற மாதிரிதான், நாதஸ் திருந்திட்டான், நாசர் வந்து நாதர்ஸ் வந்து திருந்திட்டான் அப்படின்னா யார் சொன்னானா நாதர்ஸே சொன்னான். ஓ, அவனே திருந்திட்டான் அவனே சொன்னானான்னு ஒரு காமெடி வரும் கரகாட்டக்காரன்ல. அந்த மாதிரி இவர் வந்து தூய சக்தின்னு இவரே சொல்லிக்கிறார். வெளியே யாரும் சொல்றதே இல்லை. வெளியில சொல்லணும் இல்லையா? உங்களை குறித்துதான் ஒப்பீடு வந்து வெளியில சொல்லணும். அந்த ஒப்பீடு விஷயங்கள் வரும்போது கருத்து கணிப்புகள்லாம் ஒரு பயங்கர கடுப்பா இருக்கு போல இருக்கு. பெரும்பாலான கருத்து கணிப்புகள் ஏமாத்துவலைன்னு அவருக்கே தெரியும். ஏன்னா அவர் வச்சிருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸ் கும்பலும் நம்ம ஆதவ அர்ஜுனாவுடைய பணம் கொடுத்து அதை வந்து எழுதுகிற டேபிள் ஒர்க்கும் நம்ம அந்த சில சில பத்திரிகையாளர்கள்னு சொல்லுகிற போர்வையில இருக்கிற சங்கிகளுடைய சேனல்களும் பத்திரிகைகளும் அவங்க பண்ற விஷயங்களையும் மிகைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. விஜய் வந்து ஒரு பெரிய ஆபத் பாந்தவன், இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பொய், ஃபேக் அப்படின்னு விஜய்க்கும் தெரியும். அந்த உணர்ந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து மக்கள் கிட்ட நம்முடைய செல்வாக்கு எடுபடலை, நம்ம வந்து மக்கள் வந்து நமக்காக நிப்பாங்கன்னு நினைக்கிற விஷயத்துல நம்ம மக்கள்கிட்ட நிக்கவே இல்லை. மக்கள் நிக்கிறதுக்கு தயாரா தான் இருக்காங்க. புதியவர்கள் யார் வந்தாலும் மக்கள் நிப்பாங்க கூட, அவர்களுக்கு கை கொடுக்க வருவாங்க. ஏன்னா விஜயகாந்தை அப்படித்தான் மக்கள் வந்து கை தூக்கி விட்டாங்க. ஆனா நீங்க மக்கள் பக்கத்துல நிக்கவே இல்லையே. கரூர் சம்பவம் நடந்த பிறகு நாற்பத்தோரு பேர் செத்த பிறகு அங்க நிக்காம ஓடி போன கோழைய, கோமாளிய, ஒரு தொடநடுங்கிய ஒரு பயந்தாங்குழி எப்படி வந்து முதல்வராக நாற்காலியில உட்கார வைப்பாங்க? எந்த அடிப்படையில உட்கார வைப்பாங்கன்னு கேட்டா அதற்கான விடை எதுவுமே கிடையாது. இந்த பேச்சுல வந்து அவர் சொன்னதை கடுப்பு கணிப்புன்னு ஒண்ணு சொல்லியிருப்பார், நீங்க அதை கவனிச்சிருப்பீங்க. ஏன் அந்த கடுப்பு கணிப்பை சொல்லியிருக்காரு அப்படின்னா, உண்மையிலேயே வந்து இந்த சி ஓட்டர்னு சொல்லிட்டு ஒரு அந்த கருத்து கணிப்பு இருக்கு. அந்த கருத்து கணிப்பு அமைப்பு வந்து அவங்க வந்து சி ஓட்டர் வந்து இதுவரைக்கும் எடுத்த நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல எடுத்த விஷயங்களா இருக்கட்டும், எம்பி தேர்தலா இருக்கட்டும், எம்எல்ஏ தேர்தலா இருக்கட்டும், இவர்கள் சொன்ன விஷயங்கள் வந்து ஏறக்குறைய தேர்தல் ரிசல்ட்டை ஒட்டி வரும். தேர்தல் ரிசல்ட்ல என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் அவர்கள் உண்மையாகவே அந்த கருத்து கணிப்பை மக்கள்கிட்ட போய் எடுத்து அதை சொல்லும் போது ஏறக்குறைய அவர்களுக்கும் அவர்கள் சொல்லுகிற அந்த கருத்து கணிப்புக்கும் முடிவுகளுக்கும் ஏறக்குறைய நெருக்கமான ஒரு விஷயங்கள் வரும். இந்த அடிப்படையில சி ஓட்டர் இப்போ ஒரு கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வெளியிட்ட கருத்து கணிப்பு தான் விஜய்க்கு பேரிடியாக இருந்திருக்கு. இதுவரைக்கும் அவரை சுத்தி சொன்ன எல்லா கருத்து கணிப்புகளும் அவர் மிகப்பெரிய ஆபத் பாந்தவன், அவர் தான் வந்து இந்த நாட்டையே காப்பாற்ற வந்தவர், அவர் தான் வந்து இந்த தமிழ்நாட்டையே வந்து சிங்கப்பூராக, மலேசியாவாக, துபாய் துபாயாக மாற்றி பாலாரம் தேனாரம் ஓட வைக்க போற பெரிய கடவுள் அப்படின்னு கடவுள் சக்தின்னு சொல்லி ஏமாத்தி கருத்து கணிப்புகள் வந்துச்சு. அவர் தான், அவர்கிட்ட தான் அவ்வளவு இருக்குன்னு சொல்லி சி ஓட்டர் அது ரொம்ப தெளிவாக அடிச்சு நொறுக்கிருச்சு. சீமானை விட கேவலமான வாக்கு தான் வாங்குவார்னு சொல்லிட்டாங்க. இதைத்தான் நம்ம பல ஊடகங்கள்ல பேசியிருக்கோம். பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களை நம்ம டிபேட்டுக்கு போனாலும், நம்ம கூப்பிட்டு நேர்காணல் எடுத்தாலும் அங்க எல்லா இடங்களையும் சொல்றது எங்க அண்ணன் சீமான், எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு அவர் மீது, அவர் பேசுகிற அரசியல் எனக்கு உடன்பாடு இல்லை, அவர் சொல்லுகிற தகவல் எல்லாம் பூரா பொய். ஆனாலும் அவர் தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்காரு. ஒரு எட்டு சதவீத வாக்கு வங்கி அவர் வந்து எடுத்து வச்சிருக்காரு. அந்த வாக்கு சதவீதத்தை விட விஜய் மிக கேவலமான வாக்குகள் தான் வாங்குவார்னு நாம சொல்லிட்டே இருக்கோம். இதைத்தான் சி ஓட்டரும் சொல்லியிருக்கு. விஜய்க்கு வந்து ஒரு பெரிய மக்கள் சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது, போலியான பிம்பம். இப்ப அவர் தூய சக்தி நம்ம சொல்றதை விட அவர் மாய சக்தி. நீங்க வந்து நீர்க்குமிழி இருக்கும்ல, நீங்க மழை காலத்துல பார்க்கலாம் நீர்க்குமிழி, மழை வேகமா பெய்யும் போது அங்கங்க குமிழ்கள் எழும்பும். அது பாருங்க, அடுத்த துளி மேல பட்டவொடனே அது ஒண்ணும் இல்லாம போயிடும். அப்புறம் அந்த சின்ன குழந்தைங்க விளையாடுவாங்க, சோப்பு நுரைய வச்சுக்கிட்டு ஊதி விளையாடுவாங்க. அது வந்து அப்படியே பலூன் பலூனா பறக்கும், அப்படியே வட்ட வட்டமாக பறக்கும். அது காத்துல போன உடனே ஒரு சில வினாடிகளில அது வந்து மாயமா மறைஞ்சிரும், கரைஞ்சு போயிடும். அப்படிப்பட்டவர் தான் விஜயனுடைய செல்வாக்கு. அப்படிப்பட்டது தான் விஜயனுடைய செல்வாக்கு. அந்த அடிப்படையில இந்த உண்மை வந்து அவருக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. அவரை சுத்தி இருக்கிறவர்கள் ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கணும், ஆதவா இருக்கட்டும், ஜெகதீஷா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், இருக்கிற எல்லாரும் விஜயை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதை விஜய் எப்போ உணர்வார்னா இருபத்தாறு தேர்தலுக்கு பின்பு தான் உணர்வார். இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அந்த உணர்வு இருக்கானா? இப்ப அந்த கருத்து கணிப்புகள் வந்த விஷயங்களை விட அவருக்கு அவரை சுத்தி சில விஷயங்கள் அவருக்கு வந்து இப்ப தெரிய ஆரம்பிச்ச உடனே விரக்தியினுடைய விளிம்புக்கு போயிட்டார் அவர். ஏன்னா அதுதான் அந்த வெளிப்பாடு. ஏன்னா எல்லா மேடைகள்லயுமே கத்தி கத்தி பயங்கரமா பேசுவார், திமுகவை கடுமையா தாக்குவார். திமுகவை தாக்குறதுல அடிப்படை ஆதாரம் இல்லாம பேசுவார். நம்ம திமுகவை தாக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. தாராளமா எல்லாரும் ஆளுங்கட்சியை திட்டதான் செய்வாங்க. இப்ப ஒருவேளை ஆளுங்கட்சி அதிமுக இருந்தா அதிமுக எதிர்த்திருப்பார். திமுக தான் ஆளுங்கட்சி, அதனால ஆளுங்கட்சியை பேசிதான் இங்க வளர முடியும், தப்பு கிடையாது. அது வந்து உங்களுடைய உரிமை, அதில் எல்லா எதிர்கட்சியும் செய்கிற வேலை தான். ஆனால் அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்ட சொன்னா அவர்கள் மீது அந்த கடந்த காலத்துல எடுத்துட்டு வந்து தகர டப்பா ஓட்டின மாதிரி நீங்க அதே விஜய் சொன்ன அதே வார்த்தை தான், தகர டப்பா எடுத்துட்டு வந்து அன்னைக்கு சொன்ன மாதிரியே ஊழல் கட்சி, அது வந்து மோசமான கட்சி, மக்கள் விரோத கட்சி, மன்னராட்சி கட்சி, வாரிசு ஆட்சி கட்சினா நீங்க யாருன்னு ஒரு கேள்வி வரும். நீங்க யாரு? உங்க அப்பா பின்னாடி தானே வரீங்க. நீங்க நீங்க என்ன பெருசா நீங்க வந்து சாதிச்சிட்டீங்க? உங்க அப்பா மட்டும் இல்லைன்னா நடிகனே கிடையாது, உன்னை யாரும் சீண்டிருக்கவே மாட்டாங்க. நீங்க அவங்க அப்பாவால் நீங்க வந்து வாழ்ந்தீங்க, கடைசியில் உங்க அப்பாவே தூக்கி வெளியே வீசிட்டீங்க. இதுதான் உங்களுடைய லட்சணம். சோ இது இது வந்து மக்கள் வந்து மக் யாரை தேர்ந்தெடுத்து உட்கார வைக்கணுமோ அவங்க தான் வந்து மக்கள் தான் உட்கார வைக்கிறாங்க எல்லாரையுமே. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து முதல்வரா இருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வரா இருக்காரு. அந்த கட்சி வந்து ஆட்சியில் இருக்குன்னு சொன்னா அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி தான் அது. நீங்க யாரும் போய் யாரும் வந்து பாஜக செய்யற மாதிரி பல மாநிலங்கள் பின்வாசல் வழியெல்லாம் யாரும் வரல. இங்க நேரடியாக மக்கள் களத்துல நின்னுதான் அவங்க வந்திருக்காங்க. இப்ப இந்த நான்கே முக்கால் ஆண்டுகள்ல அவங்க செஞ்ச விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்சா வருகிற ஆண்டுல வருகிற தேர்தலில் திமுகவை மீண்டும் அரியணையில உட்கார வைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கள நிலவரம் அவர்களுக்கு சாதகமா இருக்குன்றது தான் வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் சொல்றேனோ இல்ல நீங்க பாத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கே தெரியும் அது. இன்றைக்கு மற்ற எதிர்கட்சிகளா இருக்கிற அதிமுக சிதறுண்டு போயிருக்கு, அதிமுகவோட செல்வாக்கு கடுமையாக குறைஞ்சு போயிருக்கு. எடப்பாடி தனி அணியா இருக்காரு, அவருக்கு கிட்ட ரெட்டலை இருந்தாலும் அந்த ரெட்டலையை நம்புகிற விசுவாசிகள்ல பெரும்பாலானோர் வெறுப்புல இருக்காங்க. அதெல்லாம் ஓட்டா மாறுமானா அவர்கள் பெரும்பாலான பரவாயில்லப்பா திமுகவே மேல் அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் இன்னைக்கு அங்க இருக்காங்க. இப்ப நீங்க வந்து இளைஞர்களை மட்டுமே நம்பி இருக்கிற விஜய் வந்து இளைஞர்களுக்காகவே நான் கட்சி நடத்துறேன்னு சொல்ற அவர் வந்து அந்த ஓட்டு எனக்கு வந்தா போதும் நினைக்கிறவரு. இளைஞர்களை தாண்டி புதியவர்கள், இப்ப உங்களுக்கு ஓட்டு போன முடிவு பண்ணிட்டவங்க மாற மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உதயசூரன் ஓட்டு போடுறவங்க மாறவே மாட்டாங்க எந்த காலத்திலையும். அவர்கள் உதயசூரன் தான் போடுவாங்க. இரட்டலைக்கு போடுறவங்க இரட்டலைக்கு தான் போடுவாங்க. சீமானுக்கு போடணும்னு நினைக்கிறவங்க சீமானுக்கு தான் போடுவாங்க. அப்ப உங்களை உங்கள் நம்புற அந்த ரசிகர்கள் கூட்டத்துல ஒரு பகுதி உங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா நீங்க எந்த சின்ன கை காட்டுறீங்களோ அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடும், அது பிரச்சனை அல்ல. அந்த வாக்கு மட்டும் உங்களை ஜெயிக்க வச்சு அரியணையில உட்கார வைக்குமானா உட்கார வைக்காது. அதுதான் பிரச்சனையே இங்க. ஏன்னா நீங்க வந்து நிரூபிக்கப்படாத ஒரு ஒரு சக்தி, அது என்ன சக்தினே தெரியாது, மாய சக்தி. அதனாலதான் அதை நான் மாய சக்தின்னு சொல்றேன்.
அது வந்து அன்டெஸ்டடு ஒரு நபர் யாருன்னா விஜய். அவருக்கு களம் நிறைய கிடைச்சது, எம்பி தேர்தல் கிடைச்சு, இடைத்தேர்தல் கிடைச்சு, பல விஷயங்கள் கிடைச்சது. அப்பெல்லாம் நின்று இருந்தாருன்னா அவருடைய சக்தி என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அவருக்கான ஒரு பெரிய மாப் ஒரு விஷயங்கள் வந்து நிச்சயமாக வாக்காக மாறுதான்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அங்கெல்லாம் நிக்கிறதுக்கு தயங்கி பயந்து பயந்தாங்கொல்லியா இருக்கிறவர். இப்போதும் எனக்கு தெரிந்த வகையில் திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துற விஷயம், இவர் சீமானை விட குறைவாக வாக்கு வாங்கி இருந்தாலும் கடைசி கட்டத்துல சரத்குமார் மாதிரியான நிலைக்கு தள்ளப்படுவார்னு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம கையில கிடையாதுங்க. ஆனால் விஜயனுடைய பேச்சுல கடந்த சில கூட்டங்கள்ல நடந்ததை விட இந்த ஆட்டத்துல உள்ள வந்து உள்ள நுழைஞ்ச உடனே வேல்முருகன் கூப்பிட்ட உடனே ஒரு ஆட்டம் போட்டு அந்த ஆட்டம் டான்ஸ் எல்லாம் வந்து மிக மோசமான ஒரு விஷயம். எப்படி மனநிலை வருது ஆடுறதுக்குன்னே தெரியல. நாற்பத்தோரு பேர் மரண வழக்கு இன்னைக்கு வந்திருக்கு, மறுபடியும் மீண்டும் வந்து விசாரணைக்கு வருது. அந்த மரண வழக்கு விடாது விஜய, விடாது கருப்பு மாதிரி துரத்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தோரு ஆன்மாக்களுக்கு அவர் பதில் சொல்லி தான் தீரணும். எங்க போனாலும் அந்த ஆன்மாக்கள் நீங்க வந்து நீதிமன்றத்திலேயோ அல்லது உங்களுடைய செல்வாக்கை வைத்து நீங்க எப்படி வெளியில வந்து விட்டாலும் வர முடியாது, அது வேற. ஆனால் என்ன பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஆன்மாக்களுக்கு நீங்க பதில் சொல்லணும். அது வந்து காலத்தாலும் அழிக்க முடியாத ஒரு கரை உங்ககிட்ட. இப்ப உடனே பேசின உடனே வேறு சிலர்லாம் சொல்றாங்க, இங்க இதுல வந்து யாருக்கு மெரினா பீச்ல வந்து ஐந்து பேர் செத்து போனாங்களே நெரிசல் மரணங்கள்ல, அதுக்கு இந்த அரசு தானே காரணம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு மீது ஒரு பழியை போடுவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் யாருன்னா அது வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த மிலிட்டரி டிபார்ட்மெண்ட், அவங்க தான் அந்த ஏர்போர்ஸ் விமானப்படை தான் அந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைத்தாங்க. காவல்துறை பாதுகாப்புக்கு வந்து கேட்டாங்க, காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துச்சு. அங்க யார் என்ன கொண்டு வரணும், யார் என்ன கொண்டு வரக்கூடாது, கொடை எடுத்துட்டு வரலாமா, தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வரலாமா, எதெல்லாம் கொண்டு வரணும் கொண்டு வரக்கூடாதுன்னு கட்டுப்பாடுகளை விதித்தது அங்க வந்து விமானப்படையினுடைய அந்த அங்க அந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்கள் தான். இது வந்து நீங்க அரசு மீது ஆனாலும் அந்த மக்களுக்கு வந்து அரசு வந்து அவர்கள் மீது உடனடியாக அவர்களுக்கு வந்து இழப்பீடு கொடுத்ததா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள் செய்ததா இருக்கட்டும், பல விஷயங்களை செய்ததனுடைய விளைவாகத்தான் அங்க உயிர்கள் வந்து குறைவாக அங்க வந்து இப்ப ஐந்து பேரோட அது நின்று போனது. துரித கவனத்துல அரசு நடவடிக்கை எடுத்ததுனாலதான். ஆனா இதையெல்லாம் மடை மாத்துகிற விஷமா அஞ்சு பேர் செத்து போனாங்களே, அப்ப இந்த அரசு வந்து நீங்க எந்த கேள்வியும் கேட்கலையே. அதே மாதிரிதான் நீங்க அமைதியா இருந்தீங்கல்ல, இப்ப நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, அதே மாதிரிதான் சம்பவம்னா நீங்க அப்ப மரணத்திற்கும் உயிர் பலிக்கும் உயிர்களுடைய மதிப்புக்கும் நீங்க என்ன மதிப்பு கொடுக்குறீங்க? நீங்க எப்படி அப்ப தூய சக்தியா இருக்க முடியும்? அடிப்படையில மனசாட்சி இருக்கிறோம் இதெல்லாம் யோசித்து பார்ப்பான். இவருக்கு அதெல்லாம் இருக்கானே தெரியல. இன்னைக்கு பல இடங்கள்ல வந்து அந்த கட்சியில இருக்கிற அவ்வளவு ஒற்றுமையின்மை, அவ்வளவு போட்டி பொறாமை பிரச்சனை வெளியில வெளிச்சத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. எல்லா மாவட்டங்களையும் மாவட்ட செயலாளர் எதிராக பல பிரச்சனைகள். சமீபத்துல கூட சில ஆடியோக்கள் வெளியில வருது, பெண்கள் பேசுகிற ஆடியோக்கள் வெளியில வருது. இன்னும் பல இடங்கள்ல வந்து பணம் வாங்குறாங்க, பணம் புடுங்குறாங்கன்னு சொல்லி பெரிய கோபதாபங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் உணர்ந்ததுனால்தான் கையெடுத்து ரெண்டு கூட்டமாக கையெடுத்து கும்பிடுறாரு, ஒற்றுமையா இருங்க, உங்களை தான் நம்புறேன் நானு.
எனக்கு வாக்கு போட்டுருவீங்களா, நம்ம ஜெயிக்க வச்சிடணும், நீங்க எப்படியாவது நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காரு அந்த தொண்டர்கள் கிட்ட, தொண்டர்களா இருக்கிற ரசிகர்கள் கிட்ட. அவர்கள் விசிலடிச்சாங்க குஞ்சாவே இருக்காங்க. நீ மக்களையே சந்திக்க மாட்டீங்களே, ஓட்டு போடுகிற மக்களே இல்ல, ரசிகன் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவான். அந்த ரசிகன் எவ்வளவு பேர் உங்களுக்காக ஓட்டு போட போறான்னு தெரியல. அவர்களை தாண்டி சாமானிய மக்களுக்கு நான் வந்தா இந்த மாற்றங்களை செய்வேன்னு சொல்லி ஓட்டு கேட்க துப்பு இல்லாத விஜய் எப்படி அதிகாரத்துக்கு வருவார்னு மட்டும்தான் மிகப்பெரிய கேள்வி. அதனாலதான் சொல்றேன், இவர் தூய சக்தி இல்லை. தன்னை தூய சக்தியா சொல்லிக் கொள்வதற்கு தகுதி இல்லாத நபர் தான் விஜய். அடிப்படையில ஒரு ஒரு குறைந்தபட்ச தகுதி கூட அவர்கிட்ட கிடையாது. ஆனால் அவர் மாய சக்தி, ஏமாத்து சக்தி, மோசடி சக்தி, கவர்ச்சி சக்தி, இதையெல்லாம் நம்பி ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க முடியாது, கொடுக்கவும் மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவானவர்கள். எல்லா நேரங்களிலும் முடிவுகளை மிக கவனமாக எடுக்கிறார்கள். அதுவும் கடந்த சில ஆண்டுகளாக அவர்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு ஒன்றிய அரசாங்கமே பதறி போயிருக்கு. அதனாலதான் இங்க ஆட்டத்தை கலைக்கிறதுக்கு பல வழிகள்ல மோடி மோடி சர்க்காரும் முயற்சி எடுக்கிறாங்க, பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. எப்படியாவது அந்த கூட்டணியை உடைச்சிடணும், திமுக கூட்டணியை உடைச்சிடணும், ஒண்ணும் இல்லாம ஆக்கிடணும், அமைச்சர்களை சிதறடிச்சிடணும், வெற்றிகளை தேடி தருகிற செந்தில் பாலாஜி மாதிரி நபர்களை எல்லாம் உள்ள பிடிச்சி போட்டுறணும், கட்டுப்பாட்டுல எடுத்துடணும்னு ரொம்பவே முயற்சி எடுக்கிறாங்க. இந்த முயற்சிகள் எல்லாம் வீணா போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அடிப்படையில இந்த ஆட்சியால் நன்மைகள் பெற்றவர்களுக்கு நிச்சயமாக அந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை இருந்தால் ஓட்டு போட போறாங்க. இது நீங்க என்ன மாத்தி சொன்னாலும் நடக்காது. ஏன்னா உங்களை மாதிரி இந்த வெறும் வாயை வடை சுட்டுட்டு இருக்கிற நம்ம பிரதமர் மோடிஜி மாதிரி வெறும் வாயிலே வடை சுடல. இவர் சொல்ற மாதிரி வந்து ஆஹ் வந்து என்னது பழைய கத்தி எடுத்துட்டு வந்து அட்டகத்தின்லாம் வட்டகத்தி அட்டகத்தி தானே சொல்லணும். இவருக்கு ஆண்மை இருக்கிறவர் என்ன பண்ணிருக்கணும், நேர்மை இருக்கிறவர் என்ன பண்ணிருக்கணும், மக்களோட மக்களா நின்று இருக்கணும். நாற்பத்தோரு உயிரை சாகடிச்சவர் வந்து அது தன்னால் தான் நடந்ததுன்னு உணராத ஒரு மனிதரை போய் நீங்க எப்படி பண்ணுவீங்க, என்ன சொல்லுவீங்க? ஆக விரக்தியின் விளிம்புல இருக்கிற விஜயனுடைய பேச்சு நாளுக்கு நாள் அவருடைய அந்த பவர் அந்த பவர் பேக்டர் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அது அவருக்கே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு பையன் கூட கூட்டணிக்கு வரல, பிரதானமா சொல்லிக் கொள்கிற கட்சிகள் வரவே இல்லை. அப்படியே சில கட்சிகளை கடைசி நேரத்துல சேர்ப்பதுக்காக நினைத்தா கூட மக்கள் வாக்களிக்க தயாரா இருக்கணும். மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அடடா இது வந்து நீர்க்குமிழிடா, இது ஒரு மாய சக்தி, மாய மானு, இதை நம்பி இது பின்னாடி ஓடணும்னா நம்ம வீணா போயிடுவோம், காட்டுல தொலைஞ்சு போயிடுவோம், காணா போயிடுவோம். ஆக நம்மை பாதுகாக்கிற ஒரு ஆட்சியாளருக்கு தான், நம்மை பாதுகாக்கிற கட்சிக்கு தான், நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ற கட்சிக்கு தான் ஓட்டு போடணுன்ற முடிவுக்கு மக்கள் எப்போ வந்துட்டாங்க. அதுதான் சி ஓட்டர் கருத்து கணிப்பு மூலமா வெளியில வருது. பட் நம்ம கருத்து கணிப்பை பெருசா எடுக்கிறது இல்லை. அவர்களை ஏன் குறிப்பிடுறோம்னா, இது வரைக்கும் கடந்த எம்பி தேர்தல், அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ தேர்தல், அதுக்கு முன்னாடி தேர்தல். ஏன்னா அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ தேர்தல்லாம் இருபத்தோருல இவர் ஸ்டாலின் வரவே மாட்டாருன்னு கணிச்சாங்க.
கட்டம் சரியில்லைன்னு சொன்னாங்க. கட்டம் சரியில்லைன்னு சொன்னவர் வந்து இன்னைக்கு போய் வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்குறாரு. அவரை காப்பாற்றி விட்டது ஒரு இஸ்லாமியர். என்டிடிவில அந்த பேச்சுல வெறுப்பை கக்கி மத பிரச்சாரத்துல அவ்வளவு அனல் கக்கியவர் தான் எச் ராஜா. மோசமான மனிதர். வாழ்நாள்ல அவர் வந்து தன்னை இந்துக்களின் பாதுகாவலன் சொல்லிக்கிட்டு மத வெறியை தூண்டுகிற ஒரு கேவல பிறவி. ஆனா அந்த மனித உயிரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அவருக்கு ஆபத்து நேரத்துல அதே மேடையில இருந்த ஒரு இஸ்லாமிய மருத்துவர் தான் ஓடி போய் அவருக்கு வந்து முதலுதவி பண்றாரு. அவரை பத்திரமா கொண்டு போய் கோல்டன் அவருக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல சேருங்கன்னு கொண்டு போய் சேர்த்தார்கள். இன்றைக்கு அவர் வந்து அவரை போய் வந்து முதல்வர் போய் சந்திக்கிறாரு. இதெல்லாம் நாகரிக அரசியலுடைய வெளிப்பாடு. நாகரிக அரசியலை செய்வது திமுக, திமுக தோழமை கட்சிகள் தான். இதை புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கிறவன் நிச்சயமாக வந்து அவர்களுக்கு மீண்டும் அரியணை ஏறுவதற்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனா அவர்களை மடை மாத்தி அவர்கள் மீது ஒரு தீரா பழியை கொண்டு வர்றதுக்கு என்னென்னலாம் முயற்சி எடுக்க முடியுமோ அத்தனை முயற்சிகளையும் விஜய் மூலமாக, அந்த கவர்ச்சி நடிகர் மூலமாக, ஏன்னா இவர் கவர்ச்சி நடிகர் தான், ஆரம்ப காலத்துல அப்படித்தான் நடிச்சாரு இவர். கடுமையான மாமியாருக்கு சோப் போட்ட கதெல்லாம் என்னை மறக்க முடியுமா? இன்னைக்கும் அவர் வந்து நடிச்ச பல படங்கள்ல போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருக்கிறவங்க பின்னாடி தட்டினவர் தானே. கேவல பிறவியா தெரியலையா? இவர் எப்படிங்க நாட்டை ஆள முடியும்? என்ன நல்லது சொல்லியிருக்காரு? எம்ஜிஆரோடு தன்னை ஒப்பிட்டுக்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம். இது அவருக்கு புரிந்து போனதுனாலதான் நமக்கு செல்வாக்கு குறைந்து விட்டது. நாம விசிலடிச்சாங்குஞ்சி தான் நம்ம கடைசி நேரத்துல நம்மளை வந்து தெருவுக்குள்ள நிறுத்தி நம்ம நாசம் பண்ணிடுவாங்கன்னு பயம் உள்ளுக்குள்ள வந்துட்டதுன விளைவுதான் தன்னுடைய அந்த வேகமான பேச்சு வீரியம் குறைஞ்சு போச்சு. அந்த அடிப்படையில செயல் வீரர் கூட்டம் அந்த நடத்தல விஷயத்திலையும் சரி, மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாலையும் சரி, பேச்சினுடைய சாராம்சத்துல பெரிதாக மக்களை கவருகிற விதமாக மக்களுக்கு தான் சந்திக்க விரும்புகிற மக்களை தான் சந்திக்கவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போனதால, ஏன்னா இவர் போகவே மாட்டார், வெளியே வரவே மாட்டாரு. இன்னைக்கு பாருங்க, இன்னும் அவரு திரும்பியும் மீண்டும் இது மாதிரி ஏதாவது ஒரு நட்சத்திர ஹோட்டல்லையோ கூட்ட அரங்குக்குள்ளேயோ பனையூர் பங்களாக்குள்ளேயோ தான், பனையூர் பண்ணையாரா தான் இருப்பாரு. பண்ணையார் தனத்தை விட்டு வெளியில மக்களோடு மக்களாக ஒரு சாமானியராக வந்தால்தான் அவருக்கான அடையாளம் கிடைக்கும். அது கிடைக்குமானே தெரியல. சோ அந்த வகையில விரக்தியில் இருக்கிற விஜய் நிச்சயமாக தேர்தலில் நிற்காமல் ஓட்டம் பிடிப்பார்ன்றதான் இப்ப கிடைக்கிற தகவல். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமா இருக்கும். நன்றி, வணக்கம்.